Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ரொம்ப கம்மியான வருமானத்துலையும் நம்ம எப்படி savings பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு வாரம் 1500 ரூபாய் தான் கிடைக்கும், எவ்ரி வீக் கிடைக்கும், நான் அதை வச்சு எப்படி savings பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வார சம்பளம் வாங்குறவங்க எப்படி budget plan பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க வாங்குகிற சேலரியிலேருந்து 10 to 20% வந்து நம்ம சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சிடணும். இப்போ இவங்க வாரம் 1500 ரூபான்னு சொல்கிறது கம்மியான அமௌண்ட்டாக இருக்கனால நான் 10% போட்டிருக்கேன். இதுவே வாரம் ஒரு 3000 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 20% வந்து நம்ம savings எடுத்து வைக்கலாம். ஸோ இவங்களுக்கு நான் 10% தான் சொல்லியிருக்கேன். அதாவது 150 ரூபாய் வாரம் அவங்க வாங்குற சம்பளத்தில் 150 ரூபாய் எடுத்து வச்சிடணும். மீதி இருக்கிற 1350 ரூபாயில் தான் அவங்க ஒரு வாரத்துக்கான budget plan பண்ணணும். அந்த 1 வீக் budget பிளானிங் என்ன அப்படின்னா, அவங்க டெய்லி வாங்கக்கூடிய பால், காய்கறி, தண்ணி, அப்புறம் வார எண்டில் வீக் எண்டில் நான்வெஜ் வாங்குவோம்ல, இதுதான் அவங்களுடைய budget பிளானிங்கில் ஃபஸ்ட்டு இருக்கணும். அவங்களோட monthly expenses and weekly expenses இதெல்லாம் வந்து அவங்களோட ஹஸ்பண்டுடைய இன்கம்லேருந்து அவங்க வந்து பிளான் பண்ணணும். இவங்களோட இன்கம்லேருந்து டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மில்க் வந்து நான் எவ்வளோ 350 ரூபா போட்டிருக்கேன். ஒரு லிட்டர் 50 ரூபா அப்படின்னா 7 நாளைக்கு 350 ரூபா போட்டிருக்கேன். வெஜிடபிளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 80 ரூபா அப்படின்னு வச்சு 6 நாளைக்கு 480 ரூபா போட்டிருக்கேன். வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேன் வந்து 30 ரூபா, நான் 4 நாளைக்கு போட்டிருக்கேன். 7 நாளைக்கு ஏன் போடலைன்னா, நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு கேன் தண்ணி குடிக்க மாட்டோம். 20 லிட்டர் தண்ணி நம்மளால் குடிக்க முடியாது. ஸோ நான் வந்து 4 நாளைக்கு மட்டும் போட்டிருக்கேன். 4 கேன் போட்டிருக்கேன், 120 ரூபா. அந்த வீக் எண்டு நான்வெஜ் வந்து 250 போட்டிருக்கேன். டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1200 ரூபா வருது. இப்போ 1350 ரூபாயில் 1200 ரூபா போயிடுச்சுன்னா 150 ரூபா. இவங்களோட savings அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 வீக் savings வந்து budget போட்டு அதில் ஒரு 150 ரூபா ப்ளஸ் சேலரி வந்தோடனே அவங்க எடுத்து வைக்கக்கூடிய 10% savings, இதில் ரெண்டையும் சேர்க்கும்போது அவங்களுக்கு 150 150 300 ரூபாய் அவங்களுடைய வார சேமிப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ 1 வீக் 300 ரூபாய் அப்படின்னா 1 மந்த் savings அவங்களுக்கு 1200 ரூபாய் கிடைக்கும். இந்த 1200 ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுடைய இன்கம் மட்டும். அதுவே அவங்க கணவருடைய இன்கம்லேருந்து அவங்க தனியாக இன்னொரு budget போட்டு அதுலேருந்தும் அவங்க savings பண்ணணும். இப்போ ஒரு மாதத்துக்கு 1200 ரூபாய் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அவங்களால 14,400 ரூபாய் சேர்த்து வைக்க முடியும். அந்த 14,400 ரூபாய் இருந்ததுன்னா அவங்களால 2 கிராம் gold ஈஸியாக வாங்க முடியும். ஒரு வாரத்துக்கு 1500 ரூபாய் இன்கம் அப்படின்னா 4 வாரத்துக்கு கிட்டத்தட்ட 6000 ரூபாய் அவங்களுடைய மாத வருமானம் வந்து 6000 ரூபாய் வந்துடுது. இந்த 6000 ரூபாயில் அவங்களோட savings மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1200 ரூபாய் வந்துடுது. ஸோ ஈஸியாக அவங்களால 6000லேருந்து 1200 ரூபாய் சேர்த்து வைக்க முடியும்.
இப்போது இதுவே இன்னும் கொஞ்சம் அவங்க savings பண்ணி வாரம் ஒரு 75 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக அவங்க மிச்சம் பண்ணாங்க, அதாவது 375 ரூபாய் அவங்களால மிச்சம் பண்ண முடிஞ்சது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அவங்களால 1500 ரூபாய் மிச்சம் பண்ண முடியும். அந்த 1500 ரூபாய் வச்சு மாதம் மாதம் 200 மில்லிகிராம் காயின் அவங்களால gold காயின் ஈஸியாக அவங்களால வாங்க முடியும். ஒரு மாதத்துக்கு 200 மில்லிகிராம் காயின் நம்மளால் வாங்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு 2.5 கிராம் நம்மளால் வாங்க முடியும். மாதம் மாதம் என்னால் 200 மில்லிகிராம் காயின் வாங்க முடியாது அப்படின்றவங்க அதை அப்படியே 1 இயருக்கு சேர்த்து வச்சாங்க அப்படின்னா 18,000 ரூபாய் வருது. இந்த 18,000 ரூபாவில் நீங்கள் அப்படியே 2.5 கிராம், அதாவது 2.5 கிராம் நீங்கள் gold வாங்கிக்கலாம். வருஷத்தோட எண்டில் நீங்கள் மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை எவ்ரி மந்த் 200 மில்லிகிராம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ கம்மியான அளவு இன்கம் வந்தாலும் நம்ம அதிலேருந்து கண்டிப்பாக ஒரு பகுதியை நம்ம சேவிங்ஸுக்குன்னு கண்டிப்பாக ஒதுக்கியே ஆகணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டு தான் நாளைக்கு நமக்கு ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த மினி budget plan உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எவ்ரி வீக் உங்களோட savings அமௌண்ட்டை நீங்கள் தனியாக எடுத்து வைங்க. இந்த சேனலில் நான் நிறைய money savings videos and gold savings videos, budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் நிறைய கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் என்னோடய சேனல் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.